சீமானை ஏன் நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு விடை ஒன்று தாங்க. அவர் ஒரு திறந்த புத்தகமாக இருக்கிறாரு. இன்னொரு விஷயம், ஏழை எளிய மக்களோட உள்ளங்கள் என்னவோ அதை வந்து அவர் பிரதிபலிக்கிறார். இதனால தான் சீமான பல்வேறு கருத்துக்கள் ஆதரிக்கப்படுகிறது, பல ம மக்களால் உள்வாங்கப்படுகிறது. நீங்கள் இப்போ வந்து விஜயிலேருந்து பல பேர் வர்றாங்க, வந்தாக்க வந்து சீமானோட ஓட்டு போயிடும் ஓட்டு போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் சுத்தமாக பொய்ங்க. இப்போ தான் சீமானோட இவர் தான் சரியான ஆளுங்கிறதே தெரிய வருது. காரணம், இப்போ வந்து விஜய் மாநாடு நடத்தினாரு, அதில் எவ்வளோ சேர்லாம் உடைக்கப்பட்டது, ஒரு தனி மனித ஒழுக்கங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களால் அங்கே பிரதிபலிக்கப்படுகிறது. அதே வந்து நாம் தமிழர் கட்சியோட பொது பொது கூட்டங்களோ இல்லை மாநாடுகளோ பாருங்கள், எந்த ஒரு மிக ஒரு ஒழுக்கத்தோட ஒரு அர்ப்பணிப்போட அந்த விஷயங்கள் நட நடைபெறுகிறது. அது உணர்வுபூர்வமான ஒரு விஷயமா அது வெளிப்படுது. அப்போ நீ யார் எத்தனை பேர் வந்தாலும் உணர்வு மிக்கவனுக்கு நமக்காக ஒருத்தவன் வேலை செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுகிற போது அவங்க பக்க ஆதரவு பெறுகிறத நம்மளால் தவிர்க்கவே முடியாதுங்க. இதெல்லாம் வந்து இப்போ வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், காமராஜர் ஆட்சி எவ்வளோ சிறப்பான ஒரு ஆட்சி நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதற்கு பிறகு பத்துவ ப பக்தவச்சலம், அப்போ தான் வந்து உணவு புரட்சி ஏற்பட்டது, இந்தி எதிர்ப்பு ஏற்பட்டது. இதையெல்லாம் சேர்த்து அறுவடை செஞ்சு தான் திமுக வந்து ஒரு நாங்கள்லாம் சாமானிய மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறவங்க, சாமானிய மக்களை வந்து இந்த செல்வந்தர்களுக்கு புரிய தெ தெரியாது, நம்ம கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, நம்ம சாமானிய ஏழை எளிய மக்கள் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக தான் திமுக வெற்றி பெற்றது. அந்த அந்த இடத்துக்கு தான் இப்போ சீமான் வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இங்கே தெரிய வருதுங்க. ஏன்னா இது இன்னைக்கு காலத்தின் தேவை. இது இப்போ இங்கே பெரிய மக்கள் பணம் எப்படியோ கோடி கோடியாக சம்பாரிச்சாதான் இங்கே வாழ முடிங்கிற ஒரு பெரிய நிர்பந்தத்துக்கு கொண்டாந்து இந்த நாடு விட்டுருச்சுங்க. நம்ம நாடு மருத்துவம் எளிமையாக கிடைக்கிறாது. இப்போ பள்ளிக்கூடம், இது ஒரு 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 நாட்டோட அடிப்படை தேவை என்னங்க? கல்வி தானங்க முக்கியம், மருத்துவம் தானங்க முக்கியம். இது ரெண்டுக்குமே இங்கே போராட்டம் தேவைப்படுதுன்னா, இங்கே இந்த நாட்டை மிகப்பெரிய நோய் உள்ள நாடாக வந்து இங்கே மாற்றிட்டீங்க. எல்லாருக்கும் நோய் இருக்குங்க, அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. அப்போ வந்து மருத்துவம் கண்டிப்பாக தேவை. அவன் செத்தாலாவது மருத்துவத்தை பார்த்தாகணும். அப்போ அதில் காசு பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு உருவாக்கி தான் இன்றைக்கி ப்ரைவேட் ஸ்கூல்ஸை ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் ப்ரைவேட்டோட ஹாஸ்பிட்டல்ஸும் அதிகமாக்கியிருக்கீங்க. தரமான சிகிச்சையை நீங்கள் அரசு மருத்துவத்தில் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் அங்கே தானே போகணும். ஏன் நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை ஒரு பெரிய அரசு பணியில் உள்ளவங்களோ இல்லை பெரும் புள்ளிகள் ஒரு கார்பரேட் நிறுவனத்தின் உரிமையாளர்களோ ஏன் வந்து நீங்கள் அப்போல்லோவுக்கும் வேறு வெளிநாடுகளுக்கும் நீங்கள் இப்போ பறக்குறீங்க சிகிச்சைக்காக? ஏன் தமிழ்நாட்டில் உள்ள ஏன் நம்ம அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியுது, நமக்கு தேவையான உபகரணங்கள் இங்கே இல்லை. அப்போ தரமிக்க த தரமானது இங்கே இல்லை. ஏழைப்பாளைய கடந்து இப்போ போட்டோம், என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு நிலை தானே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எப்பயுமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுங்க. இப்போ காலை சிற்றுண்டி போட்டோங்க, இங்கே பாருங்க முதல்வர் உட்காந்து சாப்பிட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறோம், அமைச்சர் உட்காந்து சாப்பிட்றாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி அரசு பணியில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு உடல் ஒரு பிரச்சனைனா அரசு மருத்துவர் போய் படுத்து இங்கே பார்த்துங்க, முக முதல்வரே படுத்துருக்கிறாருங்க, ஒரு அமைச்சரே படுத்துருக்கிறாருங்க, பாருங்க ரொம்ப தரமாக இருக்குங்க அரசு மருத்துவமனையில் அப்படின்னு நீங்கள் சொல்லி காட்டணும்ல. அது அந்த நிகழ்வு ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்போ என்ன இங்கே நடக்குது, கட்டமைக்கப்படுகிறது அப்படின்னா, அதாவது அரசு பள்ளிக்கூடத்துலையோ அரசு மருத்துவமனையிலோ தரம் குறைவு இருக்கு அப்படிங்கிறத அரசு அலுவலர்களே நிரூபிக்கிற வகையில தானே இங்கே இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கு. இதை சுட்டி காட்டுறது யார் சொல்லி சொல்றா? போல்டா சொல்றது சீமான் ஒருத்தர் தான் சொல்றாரு. மிச்சம் எல்லாருமே தன் காசு இருக்கு, ஓட்டு வாங்கிப்பலாம், ஜெயிச்சு போலாங்கிற ஒரு அசட்டு நம்பிக்கையிலேயே இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சீமான் மட்டும்தான் கலை யதார்த்தத்தில் என்ன இருக்குங்கிறத பிரதிபலித்து வாக்குகளை சேகரிக்க முன் வருகிறாரு. அதனால தான் சீமானுக்கு ஆதரவு பெருகுது. இது தவிர்க்க முடியாது. மற்ற கட்சிகள் உள்ளவங்களுக்கு எல்லாருமே நோக்கம் என்னன்னா வெற்றி வெற்றி மட்டும்தான். ஆனால் வெற்றி பெற்று என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஊழல் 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 தான். இப்போ அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு சீமானுக்கு நம்ம வாக்களிச்சாம்னா சீமான் இன்னைக்கு சொல்லுகிற அத்தனையும் செய்யணும், செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா அவரோட பேச்சில் ஒரு தெளிவு இருக்குங்க, ஒரு வாழ்க்கையோட புரிதல் இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நம்ம தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கணும். ஏன் க இனிமே காசுக்காக வாங்கிட்டு ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு திருடுறான் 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 ஓட்டு போட்டு மாற்றி மாற்றி என்னத்தை இதே செஞ்சு என்னத்தை பண்ண போகிறான்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே விஷயம்தான், சீமானை தேர்ந்தெடுக்க வேண்டியது காலத்தின் அவசியம், கட்டாயம். தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள்.